ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் ஆனந்த். நான் வந்து ராபிடோ ஒரு 1.5 வருஷமாக ஓடிட்டு இருக்கேன். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டு. மார்க்கெட்டிங் ஃபீல்டுனாலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபீல்டு ஒர்க்கு தான். நான் ரியல் எஸ்டேட் லோன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் எந்த நேரத்தில் எங்கே கஸ்டமர் கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. இத்தனை நாளாக ஓட்டினதை விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக கோ டு ஏரியான்னு வந்திருக்கு. என்னென்னா இப்போ நான் என் கஸ்டமர் எங்கே கூப்பிட்டாலும் தாம்பரமா, ஓகே சார் நான் அந்த ஏரியா வந்துடுறேன் சார், லொக்கேஷன் ஷேர் பண்ணி சொல்லி அந்த ஏரியா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கோ டு ஏரியா நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கேருந்து நான் சப்போஸ் பூந்தமல்லி போகணுன்னாலும் அந்த ஏரியா ஃபிக்ஸ் பண்ணுவேன். எனக்கு கோ டு ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆண்ட்ராய்டு போகணுன்னு அவசியம் இல்லை. இப்போ கோ டு ஏரியாவில் நான் யூஸ் பண்ணேன். இன்னொன்று, என் வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் நான் வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போதும் நான் எங்கே ஒரு 30-40 கிலோமீட்டர் லாங் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் கோ டு ஏரியா செலக்ட் பண்ணிடுவேன். செலக்ட் பண்ணி நேராக என் வீட்டுக்கு போகிற வழியில் மட்டும்தான் வரும். நிறைய பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் அந்த இதெல்லாம் இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போகிற வரைக்கும் நிறைய தடவை எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. இன்னொன்று மேஜராக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காசு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அலவன்ஸும் வந்துடுது. ப்ளஸ் எனக்கு வீட்டுக்கு தேவையான செலவு நான் இதுலேருந்து எடுத்துக்கிறேன். என்னோட சேவிங்ஸாக மாற்றிட்டேன். இப்போது நீங்களும் நல்லா ஓட்டி ஏர்ன் பண்ணுங்கள். Thank you friends.